அல்லேலூயா. ஒரு விசை கூட கரங்களை தட்டி ஆண்டவர் எல்லாரும் மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் பெரியவர், அவர் பரிசுத்தம் உள்ள தேவன், கர்த்தர் நல்லவர். இதனால் இந்த ஆராதனையிலே இந்த வார்த்தையை கேட்கிற உங்களை, உங்கள் குடும்பங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் தொடர்ந்து உங்கள் குடும்பங்களிலே பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நாள் இந்த இரவு வேளையில ஒரு வேத பகுதி ஒன்றை நாம் தியானிக்கலாம். கடந்த நாட்களிலே நான் ஒரு வேத பகுதி உங்களோடு கூட பேசினேன். பவுலுடைய ஒரு காரியத்தை குறித்து உங்களோடு பேசினேன். இன்றைக்கு இது ஒரு வேத பகுதி எடுத்துக்கொள்ளுங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 27. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் யார் எடுத்தாலும் சத்தத்தை உயர்த்தி வாசிங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 27வது அதிகாரம் 10, 11வது வசனத்தை படிங்க. 10வது வசனம், 11வது வசனம்.
மனுஷரே, இந்த யாத்திரையினாலே
மனுஷரே இந்த யாத்திரையினாலே
சரக்குக்கும் கப்பலுக்கும் மாத்திரமல்ல,
சரக்குக்கும் கப்பலுக்கும் மாத்திரமல்ல,
நம்முடைய ஜீவனுக்கும் வருத்தமும் மிகுந்த சேதம் உண்டாயிருக்கும்
நம்முடைய ஜீவனுக்கும் வருத்தமும் மிகுந்த சேதமும் உண்டாயிருக்கும் என்று காண்கிறேன் என்று சொல்லி அவர்களை எச்சரித்தார்.
என்று சொல்லி அவர்களை எச்சரித்தார்.
போதும், இந்த ஒரு வசனம் போதும். எல்லாரும் சத்தமாக சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. நான் அன்னைக்கு சொன்னேன், ஒரு முறை கூட நான் இந்த வசனத்தை சொல்லுகிறேன். அன்னைக்கு பவுல் கப்பல் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கிறார். பவுல் ஒரு 100க்கு அதிபதியுடைய கரத்திலே ஒப்படைக்கப்பட்டவராய் பவுல் கப்பல் பிரயாணம் பண்ணிட்டு போகிற வழியில, அதுல 37வது வசனம் சொல்லுகிறது, கப்பலில் 276 பேர் இருந்தோம். அந்த கப்பல்ல இத்தனை பேர் இருந்தாங்க. இவர்கள் பிரயாணப்பட்டு போகிற வழியில இதுக்குள்ள இருக்கிற சில சத்தியங்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லும்படி விரும்புகிறேன். நாம் அதை அறிந்து கொள்வோம், அது நமக்கு பிரயோஜனமாக இருக்கும். அப்போ பவுல் தேவனால் அழைக்கப்பட்டவர், பவுல் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர். நன்றாக இதை முதல்ல புரிந்து கொள்ளணும். பவுல் அவர் கற்றுக்கொண்ட அவருடைய அந்த நியாயப்பிரமாணம், கற்றுக்கொண்ட மோசேயின் நியாயப்பிரமாணங்களில் மிகவும் உறுதியாய் காணப்பட்டவர். நன்றாய் அந்த சத்தியத்தில், பழைய ஏற்பாட்டின் நாட்களில் கொடுக்கப்பட்ட சத்தியத்தில் உறுதியாய் கற்று தேறினவர். அதுக்காக வைராக்கியமாக இருந்த ஒரு மனிதன். அந்த அப்போ அவருக்கு பேரு சவுல். அப்படி இருந்து இந்த உண்மையான ஆண்டவராகிய இயேசுவை பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த அத்தனை சீசர்களையும் கிறிஸ்தவர்களையும் அவர், நமக்கு வசனங்கள் எல்லாம் தெரியும், துன்புறுத்தி கொண்டிருந்த ஒரு மனுஷன். அவன் இதை விரும்பல. பவுல் இந்த ஊழியத்தை விரும்பல. பவுல் இயேசுவை விசுவாசிக்கல. அவன் சவுலா இருந்த நாட்களிலே ஆண்டவராகிய இயேசுவை விசுவாசித்தவர்களை அவன் துன்பப்படுத்தினான், நெருக்கி கொண்டிருந்தான். ஆனா அந்த சவுல் ஒரு நாள் பெரிய ஒரு அதிகாரமுள்ள கடிதத்தை வாங்கி கொண்டு சபையை துன்புறுத்தவும் தேவ ஜனத்தை வேதனைப்படுத்தவும் கொலை செய்யத்தக்கதான அதிகாரத்தை கடிதத்தை பெற்றுக்கொண்டு அவன் புறப்படுகிற வழியில கர்த்தர் அவனை சந்தித்தார். எல்லாரும் சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அப்ப நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, இந்த சவுல் ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிற பாத்திரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிடுங்க. சவுல் யார்? அதுதான் பைபிள் சொல்லுது, பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொள்ளுகிறார். எத்தனையோ பேர் நம்ம பார்க்கிறோம். நாகர்கோயில் பகுதியில் நாராயண வடிவுன்னு ஒருத்தர் ஊழியம் செய்கிறாரு, நம்ம சபைக்கு வந்திருக்கிறாரு. பல இடங்களில் இன்றைக்கு ஆண்டவர் லட்சங்களுக்கு ஆசீர்வாதமாய் பயன்படுத்தி கொண்டிருக்கார். இன்னைக்கு அவருக்கு பெயர் மாற்றப்படலை. இன்னைக்கு அவருக்கு பெயர் நாராயண வடிவு. அவர் சொல்லுகாரு, நான் பிறந்தது, நான் வளர்ந்தது, நான் நம்பினதெல்லாவற்றிலும் உண்மையும் உறுதியுமாயிருந்தேன். இயேசு என்றால் வெளிநாட்டு தெய்வம், இயேசு என்றால் அவர் எனக்கு தேவையில்லை என்கிற வைராக்கியத்தோடு இருந்தேன். அவ்வளோ பக்தியும் வைராக்கியத்தையும் பார்த்த ஆண்டவர் உண்மையை ஒரு நாள் எனக்கு வெளிப்படுத்தி நீ என்னை சேவிக்க வேண்டும் என்று சொல்லி வேதத்தை தூக்க வைத்து இன்றைக்கு அந்த உண்மையாய் கர்த்தரை ஆராதிக்கிற பிரசங்கிக்கிற ஒரு ஊழியக்காரனாய் கர்த்தர் மாற்றியார். சத்தமாக சொல்லணும். அப்போ தேவன் மீது வருகிற வைராக்கியம். அப்போ இந்த சவுலும் அப்படிதான். அவன் அன்றைக்கு இருந்த பழைய ஏற்பாட்டின் நாட்களில் கொடுக்கப்பட்ட அந்த காரியங்களிலே அவன் மிகுந்த வைராக்கியம் உள்ளவனாய் கிறிஸ்துவையும் கிறிஸ்தவர்களையும் எதிர்க்கிற ஒருவனாயிருந்தான். அவன் போகிற வழியில ஆண்டவர் சந்தித்தார். அப்ப நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, தெய்வத்தை ஆராதிக்கிற தேவ ஜனமே, இன்னைக்கு அநேக ஜனங்கள் இந்த இடத்துல, நம்ம ஊர்ல, நம்ம வீட்டுக்குள்ள, நம்ம குடும்பத்துக்குள்ள அவர்கள் அறிந்ததில் பக்தி வைராக்கியத்தோடு கூட இருக்கிறாங்க. அவர்கள் அறிந்த காரியத்தில் அவர்கள் மிகுந்த பக்தி வைராக்கியத்தோடு இருக்கலாம். ஆனா ஒரு நாள் வரும்போது உண்மையான தேவன் அவருடைய பக்தியை வீணாய் போக விட மாட்டார். அவர் ரட்சிப்பார், அவர் தன்னை வெளிப்படுத்துவார், அவர்கள் தனக்காக அவர்களை தெரிந்து கொள்வார். எத்தனை பேர் நம்புகிறார்? ஹல்லேலூயா. அப்ப அந்த சவுல் ஆண்டவர் அவன் கீழே விழுவான். அந்த வெளிச்சம் அவன் மீது அடித்த உடனே கீழே விழுவான். தெரிந்தது தான். அப்படி போனாதான் கரெக்டாக புரியும். அதுக்கு பிறகு அவன் கேட்கான், ஆண்டவரே என்ன, ஆண்டவரே யார், நீர் யார், ஆண்டவரே நீர் யார்? ஆண்டவர் உடனே அவனை பார்த்து கேட்காரு, ஆண்டவர் நீ துன்பப்படுத்துகிற கிறிஸ்து நானு. அப்ப புரிஞ்சுக்கிடுங்க, அவன் யாரு, இதுக்குள்ள ஒரு சத்தியம் இருக்கு. நான் பிரசங்கம் பண்ணுவதெல்லாம் சொல்லுவேன். இந்த சவுல் துன்பப்படுத்தினது யாருன்னா கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தி கொண்டிருந்தான். ஆனா இங்க கேட்கிறான், ஆண்டவரே நீர் யாருன்னு கேட்கும்போது ஆண்டவர் அவனுக்கு என்ன பதில் கொடுக்காருன்னா, நீ துன்பப்படுத்துகிற கிறிஸ்து நானே. இதுல ஒன்று புரிந்து கொள்ளணும், கிறிஸ்துவுக்காக வாழ்கிறவர்கள், கிறிஸ்துவுக்காய் இருக்கிறவர்கள், கிறிஸ்துவுக்காய் ஜீவிக்கிறவர்கள், நம்மை ஒருத்தர் துன்பப்படுத்துகிறான்னா நம்மை அல்ல, நமக்குள்ள இருக்கிற கிறிஸ்துவை துன்பப்படுத்த என்பதை அறிந்து கொள்ளணும். சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்லலாம், என்ன சொல்லி இருக்கலாம்? ஆண்டவரே நீர் யாருன்னு சவுல் கேட்டப்போ ஆண்டவர் சொல்லலாம், நீ துன்பப்படுத்திட்டு இருக்குதே கிறிஸ்தவர்கள், எனக்கு பிள்ளைகள், அவங்களுக்கு ஆண்டவர்னு சொல்லி இருக்கிறான். ஆனா ஆண்டவர் அந்த வேத வசனத்தில் அப்படி சொல்லல, நீ துன்பப்படுத்துற கிறிஸ்து நானு. நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. இன்றைக்கு ஆண்டவர் ஆராதிக்கிற தேவ ஜனமே, உண்மையாய் ஆவியில நிரம்பி அபிஷேகத்தோடு ஆராதிக்கிற உங்க வாழ்க்கையில சில துன்பங்கள் வருகிற நேரம், நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாய் உங்க வீடுகளில் ரட்சிக்கப்படாதவர்கள் உங்களை துன்பப்படுத்தி கொண்டே இருக்கலாம். நீங்க ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனால உங்க குடும்பங்களில் நீங்க ரட்சிக்கப்படாத நபர்கள் உங்களை உறவினர்கள் துன்பப்படுத்திட்டு இருக்கலாம். அது உங்களை துன்பப்படுத்தல, உங்களுக்குள் இருக்கிற ஆண்டவரை துன்பப்பட. ஒரு நாள் அவர்களும் வருவாங்க. நம்புகிறவங்க கரங்களை தட்டி ஒரு நாள் நிச்சயம் அவர்களும் வருவாங்க.
நம்ம வருகிறாரே நம்ம சபைக்கு ஆண்டனி பிரதர், கண்டன்விளையிலிருந்து வராரு இல்லையா, அவர் சொல்லுவார், அவருக்கு சாட்சி கேட்கணும். அவர் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார், பாஸ்டர் யாரு இதுக்கு விரோதமாக பேச அவ்வளோ எனக்கு தெரியும், அவன் சீக்கிரம் பைபிளை தூக்கிடுவான். ஏன்னா அவர் அனுபவிச்சு சொல்லுவார். அவர் சொன்னார், வெளிநாட்டில் வேலை பார்க்கும் பொழுது, வெளிநாட்டில் வேலை செய்துட்டு இருந்தாராம். காப்பிக்காடு பக்கத்தில் இருந்து ஒருத்தர் அவருக்கு கூட வேலை செய்தாராம். அவர் இங்கே வேலை முடிஞ்சு இவங்க ரூமில் வந்து உட்கார்ந்து இருக்கும்போது இவர் கட்டில் அப்படியே படுத்து கிடப்பாரா, இல்லைன்னா அதில் கட்டில் அப்படியே உட்கார்ந்து இருப்பாரா. அவர் ஒரு புக்கில் உட்கார்ந்துருந்து ஒரே பைபிள் படிப்பாக இருக்கும், ஒரே பைபிள் வாசிப்பும் ஜெபமும். கொஞ்ச நேரம் தான் அண்ணனு இங்கே வா, கொஞ்சம் இயேசுவை பற்றி ஒன்று சொல்லு. வரணும். இவர் எல்லாரும், டேய் நான் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் இயேசு, நீ யாரு, உனக்கு பேர் என்னது, எனக்கு பேர் வேற பேர், நான் கிறிஸ்தவத்துக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை, அதனால நீ எனக்கு படிச்சு தரண்டா. அதுக்கப்புறம் மீண்டும் அவர் இருந்து ஜெபம் பண்ணுவாராம், மீண்டும் பைபிள் படிப்பாராம். ஆனால் அவர் சொல்லுவார், நான் அவனை கிண்டல் அடித்தேன் பாஷ, இன்னைக்கு நான் பைபிளை தூக்கிட்டு ஆண்டவரை ஆராதிக்க வந்தேன். சத்தமாக சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஏன் நான் சொல்லுகிறேன், தெய்வத்தை ஆராதிக்கிற தேவ ஜனமே, உங்களையும் என்னையும் பைபிளை தூக்கினதுனால ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுனால யார் வேதனைப்படுத்துகிறாங்களோ நம்மளை அல்ல, நமக்குள் இருக்கிற ஆண்டவரை என்பதை நான் புரிந்து கொள்ளணும். சத்தமாக சொல்லுங்களேன். இப்போ ஒருத்தர் ஒரு திமுகவில் ஒரு கட்சியிலேயோ ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சிக்குள்ளே இருக்கிறாங்க, நல்ல பொறுப்பில் பதவியில் இருக்கிறாங்க. இந்த கட்சியின் நிமித்தம், கட்சி பொறுப்பின் நிமித்தம் எதிர்கட்சியாக இருக்கிறவங்க தூக்கி சிறைச்சாலைக்குள் வைத்தாலோ, ஏகப்பட்ட கட்சிகள் அது அவங்களை வழக்கு அவங்களுக்கு மேலே போட்டாலோ, இது யாருக்கு அவமானம்? அந்த கட்சிக்கு தான் அவமானம். அதே போல இது ஒரு அரசியல் கட்சி இப்படி பண்ணுவான்னா, தெய்வத்தை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நமக்கு விரோதமாக ரட்சிக்கப்படாத நம்ம குடும்பத்தின் சில நபர்கள், நம்ம வேலை பார்க்குற இடத்துல சிலர், படிக்க போகிற இடத்துல சிலர், நீங்க இருக்கிற இடத்துல சிலர், யாராயிலும் பேசினா ஒன்றை புரிஞ்சுக்கணும். ஆண்டவர் சொல்லுகிறார், சவுலே நீ யாருன்னு என்கிட்ட கேட்கிறியே, நீ துன்பப்படுத்துகிற கிறிஸ்து நானே. சத்தமா சொல்லுங்களேன், அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு ஆண்டவருக்கு நாமத்தினாலே எத்தனை பேர் நான் இருக்க வீட்டில் கணவன் ரட்சிக்கப்படாம என்னை துன்பப்படுத்திட்டு இருக்கிறான்னு எத்தனை பேர் சொல்லுகிறீங்க? என் மனைவி ரட்சிக்கப்படாம என்னை துன்பப்படுத்திக்கிட்டே இருக்கு. என்ன துன்பப்படுத்துனா என்ன? நீங்க ஜெபம் பண்ண என்ன, எப்ப பார்த்தாலும் பாரு ஜெபம் ஜெபம் ஜெபம், எப்ப பார்த்தாலும் பாரு பைபிள் வாசிக்கிறது பைபிள் வாசிக்கிறது. போன வாரம் ஒரு சகோதரி நம்ம சபைக்கு வருகிறாங்க. அவங்க என்னட்ட சொன்னாங்க, போன வாரத்தில் திங்கக்கிழமை காலையில் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, பாஸ்டர் பிசாசு இப்போ புதிய வழியில் வேலை செய்யும், அவங்க மட்டும்தான் ஆராதனைக்கு வருகிறாங்க. நான் கேட்டேன் என்னன்னு. பாஸ்டர் இதுவரை சில காரியத்தில் எதிர்த்தாங்க, நான் அமைதியாக நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்தோத்திரம் பண்ணிட்டு ஜெபம் பண்ணிட்டே இருந்தேன். இப்போ அதுவும் மாறிச்சு, இப்போ புதிய வழியில் பிசாசு போராடுவான். அதால் என்னன்னு கேட்டேன். அது இப்போ இந்த யூடியூப்ல எல்லாம் சில பாஸ்டர் மாதிரி மோசமாக போடுகானுங்க பற்றியெல்லாம், கிறிஸ்தவத்தில் பைபிள் எல்லாம் மோசம்னு தள்ளி போடேன். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் என்னைய வந்து அங்கே அந்த யூடியூப்பில் போட்டு இதை பாரு, இந்த வீடியோ பாரு, பாஸ்டர் மாதிரி எவ்வளோ கள்ள, இந்த வீடியோ பாரு, இயேசு உண்மையான தெய்வம் இல்லை அப்படின்னு நேற்றுக்கு என்கிட்ட சொல்லுவாங்க. இன்னைக்கு காலையில் ஃபோன் பண்ணி, பாஸ்டர் என்ன நடந்தது? நம்ம சபைக்கு வர நான் பொய் சொல்லலை. இன்னைக்கு பாஸ்டர் அவருக்கு யூடியூப் ஒர்க் ஆகாமல் போயிட்டு. சத்தமாக சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. நம்ம சபைக்குள்ள நடந்தது. எனக்கு அதை கேட்டாங்களே, இங்கே யாருக்குனவே ஏகப்பட்ட பிரச்சனை, ஒரு பக்கம் சந்தோஷம். அவங்கள்ட்ட நான் சொன்னேன், உங்க ஜெபத்தை கர்த்தர் கேட்காரு, நீங்க புரிந்துக்கிறீங்களா? சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. ஏன் நான் இதை சொல்லுங்க, இவ்வளவு வேதனைகளுக்குள்ள நம்ம ஆண்டவர் ஆராதித்து கொண்டிருக்கிற குடும்பங்கள் இருக்கிறோம். இதுக்கு இடையிலே ஒரு குடும்ப கூட்டம் இருக்கு, ஒரு பிரச்சனை இல்லை. கணவன் ரட்சிக்கப்பட்டிருக்காரு, மனைவி ரட்சிக்கப்பட்டிருக்கு. கூட்டத்துக்கு போனா போகாம வீட்டுக்குள்ள கிடக்குது இருக்கு. வீட்டுக்கு நம்ம ஐயப்பா அவர் எடுங்க, அவருக்கு வீட்டில் ஜெபம் பண்ண முடியாது. அவர் வச்சிருந்த பைபிளை தூக்கி ஒரு நாள் தூக்கி வெளியே போட்டு கிழிச்சு போட்டுது. அப்படி அப்படி அதுக்கு நடுவுலையும் அவர் ஆண்டவரை தேடி ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஆலயத்துக்கு வராரு. இதே இடத்துல நம்ம வீட்டில் பைபிளை படிக்குதியா, எப்போ பார்த்தாலும் டிவி கம்முன்னு இருக்கு, எப்போ பார்த்தாலும் செல்லை நோண்டிட்டு இருக்க, இப்படி சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கு. அப்ப நன்றாய் புரிஞ்சுக்கிடுங்க, உங்களை வேதனைப்படுத்துகிற கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்கள் நிந்திக்கப்பட்டு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்கள் வேதனைப்படுத்தப்பட்டால் நீங்கள் அல்ல, நமக்குள் இருக்கிற கிறிஸ்துவை என்பதை மட்டும் நினைத்து சத்தமா சொல்ல ஹல்லேலூயா. அப்படி வேதனைப்படுத்தக்கூடிய கூட்டத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இவங்க சீக்கிரம் எனக்கு கூட ஆராதனைக்கு வருவாங்க, இவங்க சீக்கிரம் கர்த்தர் ஆராதிக்க போவாங்க, இவங்க சீக்கிரம் இவங்க வாழ்க்கையில் ஆண்டவர் மாறுதல். அப்ப இந்த சவுல் எப்படி ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டார்னா, சொல்ல வருகிற காரியம் வசனத்திலிருந்து, இப்படிப்பட்ட சவுலை கர்த்தர் பவுலாய் மாற்றி ஊழியத்தில் வல்லமையாய் பயன்படுத்துகிற நேரம் இவர் வந்து சுவிசேஷத்தை அறிவிக்க போகிற இடத்துல அந்த அங்கிருக்கிற அதிபதிகள் அதிகாரிகளுடைய கைகளில் அகப்பட்டு இயேசுவை குறித்து பிரசங்கித்ததுனால இவரை ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறாங்க. நியாயம் தீர்ப்பதற்காக, சில காரியங்களை செய்வதற்காக கொண்டு வருகிறாங்க. அங்க வரும் பொழுது நான் போன ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அந்த வசனத்தை குறித்து தெளிவாக பேசினேன். ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்துட்டாங்க, ஒரு நல்ல துறைமுகத்தை வந்து சேர்ந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து இந்த பவுல் எழும்பினு நன்றாய் இதுல புரிந்து கொள்ள வேண்டியது, இவ்வளவு அழைக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்ட பவுலுக்கு வாழ்க்கையிலும் எத்தனையோ சேதங்கள், நெருக்கங்கள், வேதனைகள். ஆனா ஒரு இடத்திலும் கர்த்தர் அவனை கைவிட. கரங்களை தட்டி அழைக்கப்பட்ட தேவ ஜனமே, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ ஜனமே, நீ விசுவாசியாக இருந்தாலும் தேவனுடைய ஊழியக்காரனாக இருந்தாலும் யாரா இருந்தாலும் போராட்டம் வரும், பிரச்சனை வரும், நிந்த வரும், நெருக்கம் வரும். ஒன்று மட்டும் தெரியணும், சவுலாய் கிடந்த என்ன பவுலாய் மாற்றின ஆண்டவர் எத்தனை வந்தாலும் அவருடைய அன்பை விட்டு என்ன பிரிக்க முடியாததுனால அவர் என்ன கொண்டு செய்ய வேண்டியதை அவர் செய்து முடிக்க தான் செய்வார். எத்தனை பேர் நம்புகிறீங்க? ஆமென். நம்மளை கொண்டு அவர் செய்ய, என்ன இல்லைன்னா அவர் நம்மளை எதுக்கு தெரிஞ்செடுத்தாரு? உலகத்தோட கடந்துட்டு போன விட்டுருப்பாரு, பாரம்பரியத்துக்குள்ள கடந்துட்டு போன விட்டுருப்பாரு, நீ அப்படியே பயிரன்னு விட்டு இல்ல. அந்த பாரம்பரியத்துக்குள்ள அந்த உலகத்துக்குள்ள இருந்து நம்மளை பிரிச்செடுத்து கொண்டு வந்த பிறகு ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த போராட்டம், ஏன் இந்த நெருக்கம்னா, இந்த பிரச்சனை பவுலுடைய வாழ்க்கையிலே இவ்வளவு நெருக்கங்கள், போராட்டங்கள், வேதனைனா, இன்றைக்கு இந்த இடத்துல வாழ்கிற நம்ம அவங்கள போல நீதியோ, அவர்களை போல பெரிய பரிசுத்தமோ, அவர்களை போல எல்லாம் தியாகம் பண்ணி அல்ல, இன்றைக்கு ஏதோ கிருபையினால இருக்கிறோம். அப்படின்னா நமக்கு எவ்வளவு பிசாசின் போராட்டங்கள் இருக்கும். அழை.